வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, வீடியோ வந்து ஃப்ரண்ட்டுக்கே வர மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Ayali கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க பொன்னி. அண்ணி எனக்கு இந்த டயக்ராம் மட்டும் வரைஞ்சி தரீங்களா? சரி நான் வரைஞ்சி தரேன் அப்படின்னு சொல்கிறப்ப சிவாவும் வராங்க. சிவாவும் வந்து ஜாலியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பொன்னி நான் உனக்கு வரைஞ்சி கொடுத்துருவேன், இருந்தாலும் வந்து கையில் வந்து கட்டு போட்டிருக்கேன்ல அதனால தான் சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லாட்டா உங்கள் அண்ணன் வந்து வரைஞ்சி கொடுத்துருவாரா, அதையும் தான் நான் பார்க்குறேங்கிற மாதிரி காமெடியாக பேசிகிட்டு இருக்காங்க. பொன்னி நீ மட்டும் ஏன் அமைதியாக உட்காந்துருக்க? அதான் Ayali வந்து சிரிச்சிட்டு இருக்கால, எல்லாரும் சிரிங்க, பாவை குட்டி இங்கே சிரிங்க சிரிங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாவை நம்ம Ayali சிவாலேருந்து எல்லாம் இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இந்திரா இவங்க இருந்தாங்கன்னா வீடே வந்து கலகலப்பாக இருக்குது. ஆனால் இவங்க சொன்ன விஷயத்தை நிரூபிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகும்னு தெரியல. ஏன் இவங்களை யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் நம்ம குடும்பம் பணத்தாசையில் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம இந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எது எப்படியோ பாவை கிட்ட ரொம்ப அன்பு காட்டுறதுல அக்கறை காட்டுறதுல நமக்கு அடுத்தது இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்கன்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்திராணி வந்து கேட்குறாங்க ரித்திகா கிட்ட, ரித்திகா நீ ஏதாவது ஒன்று பண்ணுமா அப்படின்னு சொல்கிறப்ப நானும் அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நமக்கு பிடிக்காத விஷயத்த அவங்க செய்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த நான் செய்ய போகிறேன், நான் போய் மோனிகாவை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது மோனிகா அதிரடியாக வந்து திட்டம் போடுறாங்க. எப்படியோ அந்த வீட்டில் எனக்கு ஒரு காண்டாக்ட் கிடைக்கிறது ரொம்ப நல்லது தான். நான் யார் எப்படிப்பட்டவன் தெரியாமல் என்கிட்ட வந்து தேவையில்லாமல் மாட்டிக்க வரா, அவளை வச்சு நான் காரியத்தை வந்து சாதிக்க போகிறேன், அதுக்கப்புறம் நான் அவளுக்கே பிரச்சனை கொடுக்க போகிறேன்னு மோனிகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரித்திகாவை எப்படியாவது மாட்டி விடணும் தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரித்திகா இந்திராவை கோவப்படுத்தணும்னு சொல்லிட்டு வீட்டு வாசல்லேருந்து வெளியில் வராங்க. இப்போ எங்கே போகிறேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, நான் எங்கே வேணான்னு போகிறேன், ஆனால் உங்ககிட்ட சொல்லாமல் போக மாட்டேன் நீ, நான் மோனிகாவை பார்த்துட்டு வரலான்னு போகிறேன். என்னது மோனிகாவியா? ஏய் அவளுக்கு நம்ம குடும்பத்துக்கும் தான் ஆகாதில்ல, எதுக்கு நீ என்னை வெறுப்பேற்றணுன்னே செய்கிறியா, வேணா ரித்திகான்னு சொல்லி படித்து படித்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நான் எப்படியா நீ உங்கள் பேச்சை கேட்கணும், நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப Ayali வராங்க. ஏன் நீ அண்ணியை புரிஞ்சிக்காமையே வந்து பேசுகிற? மோனிகா தான் பொன்னி வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணான்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அதே மாதிரி நீ மாட்டினா நான் என்ன பொன்னி மாதிரி என்ன முட்டாளா? நான் அப்படியெல்லாம் மாட்டிக்கக்கூடிய ஆள் இல்லை. நான் மோனிகாவையே சிக்க வைக்கக்கூடிய யோ அளவுக்கு நான் யோசிப்பேன். என்கிட்ட தான் மோனிகா மாட்டியிருக்கா. நீங்கள்லாம் எதுக்காக எங்கள் குடும்ப விவகாரத்தில் தலையிடுறீங்க? ஓரமாக தானே நிற்பீங்க, அதே மாதிரி ஓரமாக நில்லுங்க. நானும் என் அண்ணி சண்டை போடுறோம், ஏதோ பண்ணுறோம், நீ யார் இதெல்லாம் கேட்க? நாங்கள் அவங்களுக்கு அண்ணி முறை தான். அப்படி இருக்கும்போது எங்கள் அண்ணிக்காக நாங்களும் பேசுவோம். இதுதான் இங்கே இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ணி எனக்கு பிடிக்காத விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க, அதே போல தான் நானும் நான் இங்கேருந்து மோனிகாவை பார்க்க தான் செய்வேன். உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போவேன். எனக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியும். அதை நிறைவேற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நான் மோனிகாட்ட எதுவும் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப பொன்னி வந்து தடுக்கிறாங்க. அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியும், வீட்டு வாசலில் எப்படி எப்படியெல்லாம் வந்து யோசிப்பாங்கன்னு பார்த்துக்கங்க. அவங்களே ஒரு பிரச்சனையை பண்ணிவிட்டு அவங்களே ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் உஷாராக இரு, தேவையில்லாமல் எதுவும் பர்ஃபார்ம் பண்ணாதானே அவங்க அண்ணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க ரித்திகா கிட்ட. உடனே உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி யோசி, தேவையில்லாமல் என்கிட்டலாம் வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. இந்த வீட்டில் உனக்கு என்ன நடந்திருக்கு, எனக்கு என்ன செஞ்சுருக்காங்க, அவங்க நினச்சது மட்டும்தான் செய்யணும்னா நான் எனக்கு பிடிச்சதை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப ரித்திகா புரிஞ்சிக்காமையே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வந்து உட்காந்துருக்காங்க. உதயபெருமாள் பக்கத்தில் நிற்கிறாங்க. என்னாச்சு, மோனிகா கிட்ட வந்து பேச போகிறாளாம் அப்படின்னு சொல்லி ரித்திகா என்கிட்டயே சொல்லிட்டு போகிறா. என்ன நினச்சிக்கிட்டு இருந்தா அவள் இப்படியெல்லாம் வந்து சொல்லுவா. ஆமாம் இந்திரா, அவள் கொஞ்சம் இப்போ ஓவராக வந்து கோவப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு பிடிக்காத விஷயத்த செஞ்சால் நான் கோவப்பட்டு அவளுக்கு ஏற்ற மாதிரி நான் நடந்து போனா இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையில், நம்ம வேடிக்கை தான் பார்க்க முடியும். யாருக்கும் இந்த வீட்டில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாமல் இருக்குது. இத்தனை நாளாக எல்லாரும் நம்ம குடும்பம் போல் உண்டாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் உள்ளுக்குள்ளே இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறாங்க. நேற்று எல்லாரும் சொன்னதுனால தான் நீ இப்படியெல்லாம் வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்க, மறந்துருமா அது எல்லாத்தையும், ஏதோ பேசிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப எப்படி சித்தப்பா எப்படி மறக்கணும்னு சொல்கிறீங்க? ஒரு பக்கம் ரித்திகா நான் அப்படி தான் செய்வேன்னு சொல்லிட்டு போகிறா, என் எதிரியை பார்க்க திட்டம் போடுறதுக்கு போகிறேன்னு சொல்கிறா. இன்னொரு பக்கம் யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப கபிலன் கிட்ட உதய பெருமாள் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. டேய், உன் மனைவி அக்கா கிட்ட என்ன தெரியுமா சொன்னா? என்னது அக்கா கிட்ட வம்பிழுத்தாளா? நேத்தியே வந்து சொன்னேன் அக்காவை எதுவும் இது மாதிரிலாம் எதிர்த்து பேசக்கூடாதுன்னு. இப்போ எங்கே தெரியுமா போறா? எங்கே போறா? மோனிகாவை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ரித்திகா சவால் விட்டுட்டு போறா அப்படின்னு சொன்னோன்னே அக்கா முன்னாடியே வந்து சவால் விடுறாளா? சரி அவள் வரட்டும், நான் அவளை என்ன செய்யறேன்னு பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு போகிறாங்க. ஏன் சித்தப்பா கபிலன் கிட்ட இப்படியெல்லாம் பேசுறீங்க? கபிலன் எனக்காக அவன் கோவப்படுவான் அப்படின்னு சொல்லி பேசும்போது அவங்க வாழ்க்கையில் என்னால் இடையூறு வர தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. விடுமா விடுமா, யாருக்காவது ஒருத்தருக்காவது தெரியணும். யாருக்கு தான் ரித்திகா அமைதியாக வந்து இருப்பா? என் பேச்சு கேட்கறதில்ல, உன் பேச்சு கேட்கறதில்ல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கபிலன் பேச்சாவது கேட்பாளான்னு பார்ப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
ரித்திகாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஓ, அண்ணி எல்லாத்தையும் தம்பிக்கிட்ட சொல்லிட்டாங்க, அவர் என்ன வந்து தடுக்க போகிறாரா? ச்சே, என்னெல்லாம் யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மோனிகா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ இங்கே என்னை வந்து பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, எதுக்காக என்னை வந்து பார்க்குறேன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா நான் உங்கள் குடும்பத்துக்கு என்னென்னலாம் செய்கிறேன்னு உனக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது நீ வரேன்னா என்ன காரணம் தெரிஞ்சாதான் நான் உன்கிட்ட ஏதோ அது பேச முடியும். இல்லை, அந்த வீட்டை பொறுத்தளவு எல்லாமே வந்து இந்திரா தான். நான் அந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் தான் அதுக்கு சரியான ஆள் எனக்கு உதவி செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, சூப்பர், உனக்கு அந்த இடத்துக்கு வரணும்னு ஆசையா? கூடிய சீக்கிரம் வர வச்சிடலாம். அதுக்கு இந்திரா வந்து அங்கே இருக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி எனக்கு உதவி செய்கிறியா? நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ தயங்கி தயங்கி வந்து பேசிக்கிட்டு இருக்கா, என்னை வச்சே என் குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாளே, இது சரி வருமா? நம்ம சரி சரின்னு சொல்லுவோம். அப்போ தான் இந்திராவுக்கு கொஞ்சமாவது வந்து யோசித்து அந்த இடத்த வந்து எனக்காக வந்து விட்டு கொடுத்துருவாங்கன்னு திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரித்திகா வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க மோனிகாவை பற்றி, இவ என்ன என்ன பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறா, நீ தான் என்கிட்ட மாட்டியிருக்க, நான் ஒன்றும் உன்கிட்ட மாட்டலன்னு ரித்திகா வந்து யோசிக்கிறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் ஒன்றும் இந்திரா மாட்டியெல்லாம் அமைதியாலாம் இருக்க மாட்டேன், உன்னை கோத்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ரித்திகா யோசிக்கிறப்ப, ரித்திகா நான்லாம் இந்திராவையே சமாளித்தவ, நீ அப்படி பெருசாக என்ன தான் யோசிப்ப? கண்டிப்பாக நான்லாம் உன்னை ஈஸியாக வந்து சமாளிச்சிருவேன், பார்ப்போம், நீயே என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்ட பார்த்தியான்னு மோனிகா மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து வில்லத்தனமாக வந்து செமையாக வந்து யோசிக்கிறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து அயலியும் சிவாவும் வந்து, அண்ணி பார்த்தீங்களா, நமக்கு நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு மட்டும் அவங்க யோசிக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. அதுக்கு முன்னாடியே என்னோடய காதலை இவ ஏற்றுக்கிட்டானா எல்லார் மத்தியிலையும் வந்து இவளுக்கு நான் அங்கீகாரம் கொடுத்துருவேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இதுதான் ஒரே வழின்னு சிவாவோட மனசாட்சிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. டேய், சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ முன்ன போல இல்லை, அதை நான் ஒத்துக்கிறேன். ஏகப்பட்ட வாட்டி நீ உன்னோட விருப்பத்தை சொல்லலான்னு வரப்ப Ayali வந்து தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத போல நடிக்கிறா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவளும் உன்னை விரும்ப ஆரம்பிக்கிறா, அது மட்டும் இல்லாமல் உன்னை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாடா, முதல்ல அதை தெரிஞ்சுக்க. அப்படியா சொல்கிற? இந்த விஷயம் கூட தெரியாமையாடா நீ இருக்க? கூடிய சீக்கிரம் வந்து பேசுடா அப்படின்னு அவங்க மனசாட்சி வந்து ஐடியா வந்து கொடுக்குது. சரி பேசுவோன்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சிவா. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த புது வகையான பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்க.